அதாவது பிரைவேட் ஸ்கூலில் 57 லட்சம் பேர் படிக்கிறான், அவனுக்கு 3 மொழி.
ம்.
இவங்க இப்போ இந்த சண்டை போடுறானே, அவனை பார், இவனை பார், அப்துல் கலாமை பார், அவர் நம்ம அவர் மயில்சாமி அண்ணாதுரையை பார், அவரை பாருன்னு சொல்கிறவன் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் 3 மொழி படிக்குது.
ம்.
பாரு பாரு நம்மளை சொல்கிறான் பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் 2 மொழி படிக்குது. இந்த செந்தில் பாலாஜி மேட்டர்லேருந்து எல்லா மேட்டருக்கும் போயிட்டு 50 லட்ச ரூபா அதெல்லாம் கொடுத்து முகுல் ரோத்தகிலேருந்து எல்லாரையும் வழக்கு ஆதாட வைக்கிறீங்க. ஒரு கமிஷனருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்துக்கு போட்டாலே அங்கே முகுல் ரோத்தகி வச்சு வாதாடுறீங்க.
ம்.
ஆனால் இந்த பயிற்று மொழி தமிழ்ன்ற விஷயத்தில் இன்னை வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது சம்மந்தமாக ஏன் வச்சு வாதாடி ஏன் கொண்டு வரக்கூடாது?
அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்றப்ப அதுல ஒரு பெரிய அரசியல் இருக்கிறதா தெரியுது. அதுல வந்து மக்கள் நலன் சார்ந்த அரசியல் தான் இருக்கா, இல்ல மற்ற கட்சிகளை ஈர்க்கிறதுக்காக இதை செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம் நான் தான் சொல்லிட்டேன். ஒன்று தேர்தல் அரசியல்,
கூட்டணிக்காக மற்ற கட்சிகளை இழுக்க போறாங்க திமுக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இவங்க கூட்டணிக்கு இருக்கிற கட்சியை காப்பாற்றிட்டா போதுங்க. நீ இப்போ அவங்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது.
ம்.
தவெக வரும்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க வந்து உலக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க தவெக. இப்போ ஒருத்தர் கூட புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் பேசினார் பாருங்க, வட மாநிலங்களுக்கு ஆதரவாக முடிவெடுக்க கூடாதுன்றதுக்காக அனைத்து கட்சி கூட்டம். இந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். இதை நான் இப்போ நான் சொன்னேன், சொல்கிறதுக்கு உட்காந்து பேப்பரில் கோட்டை கோட்டை எழுத்துல எழுதி அதையும் தப்பு தப்பாக ஒரு மாதிரி படிக்கிறதுக்கு ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. இவருக்கு கட்சிக்குள்ள நெருக்கடி. நீ என்ன சொல்ற, இவ்வளோ நாள் நீ சொன்னது கேட்டோம்ல, இப்போ நாங்கள் சொல்றது கேளு, பாஜகவோட பேசுவோம் நம்ம, இல்லாட்டி கட்சி இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு பக்கம் நெருக்கடி.
ம்.
அதனால கொஞ்சம் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்காரு. ஆனால் அதுக்காக எடப்பாடியை வந்து குறைச்சலா மதிப்பு போட முடியாது.
பாமக, பாஜக, அதிமுக எல்லாம் இணைஞ்சா ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கலாம் 26ல.
வலுவான கூட்டணியாக இருக்கும்.
ம்.
பாமக, பாஜக, அதிமுக, தேமுதிக, டிடிவி இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா மீதி கதையை நம்ம அண்ணன் விஜய் பார்த்துக்குவாப்புல, ஓட்டை பிரிக்கிற வேலைலாம் அவர் பார்த்துக்குவாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 58 கட்சிகளை ஒன்றிணைச்சு ஒரு உரிமை போராட்டத்தை நிகழ்த்தியிருக்காரு. இந்த அனைத்து கட்சி கூட்டம் உணர்த்துவது எதை சார்?
மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு நடக்கணும் அப்படின்றது 1925 25 50 ஆண்டுன்னா 50கள்லேயே 71ல் முடிவு பண்ணுறப்போ மக்கள் தொகை அடிப்படையில் இந்த பிரச்சனை வரும்பொழுது சிக்கல் ஆகுதுன்றதுனால ஒரு 25 வருஷத்துக்கு இந்திரா காந்தியும் மேலும் ஒரு 25 வருஷத்துக்கு வாஜ்பாயும் தள்ளி போடுறாரு.
ம். ம்.
இப்போ இந்த பிரச்சனை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் என்ன அப்படின்னா இந்திரா காந்தி காலத்திலே அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை முறையாக கடைபிடித்த மாநிலங்கள் பார்த்தா தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு.
ம். ம்.
அதனால் நம்முடைய அந்த பிறப்பு விகிதம் பார்த்தா கம்மியாக இருக்கும். ஒரு வீட்டு ஒரு குழந்தை, 2 குழந்தைன்றது. ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக கடைபிடிக்காமல் எனக்கு என்னென்னு இன்றைக்கும் இருக்கிறது வட மாநிலங்கள், குறிப்பாக அந்த யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், இந்த 4 ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்கள்.
பீகார்.
அப்படி பார்த்தா அவங்களுடைய மக்கள் தொகை ரேஷியோவும் நம்ம இன்றைக்கி இருக்கிற ரேஷியோவும் கணக்கு போட்டால் அவங்களுக்கு கூடுதலாக 15-20 தொகுதிகள் கூடுதலாகவும், நமக்கு 8 தொகுதி இருக்கிறதுலையே போயிட்டு 31 தொகுதியாகவும் மாறுகின்ற நிலை. இது தென் மாநிலங்களில் இருக்க எல்லா மாநிலங்களுக்குமே இந்த நிலைமை. அப்படின்றப்போ 25 ஆண்டு வந்து அடுத்த வருஷம் முடியுது. அப்போ அதுக்கு முன்னாடி இவங்க அதுக்கான விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க பிஜேபி. பொதுவாக மத்திய அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நைஸாக அப்படியே ஆரம்பித்து அதை சீரியஸாக ஆக்கிடுவாங்க. அதனால் இந்த விஷயத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை முன்கூட்டியே முழிச்சிக்கிட்டு இந்த விஷயம் சம்மந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. திமுக கவர்மெண்ட் மேலே பல்வேறு முரண்பாடுகள் மற்ற விஷயங்கள் எது இருந்தாலும் இது போன்ற மாநில உரிமை சார்ந்த விஷயங்களில் ஒற்றுமையை காட்டணும். காவிரி பிரச்சனை இல்லை பல்வேறு தமிழகம் சார்ந்த மீனவர் பிரச்சனை, இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் எப்படி ஒரு ஒற்றுமையாக எல்லா குரலும் ஒலிக்கிறதோ அதே மாதிரி இதுலேயும் இன்றைக்கி எல்லா கட்சிகளும் பாமக, சாரி இது பாஜக, நாம் தமிழர் கட்சி, அமமுக, தமாக அந்த மாதிரி கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. எல்லாருடைய குரலும் கிட்டத்தட்ட ஒருமித்த குரலாக தான் இருந்தது. அந்த ரேஷியோ அடிப்படையில் நீங்கள் கூட்டுறீங்கன்னா அதை வந்து என்னன்றதை விகிதாச்சாரன்றது எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கணும். அதாவது 39க்கு 10% கூட்டுறோன்னா 3.94 4 சீட்டு அப்படின்னா 43. 85க்கு 10%னா 8.5, 9 தொகுதின்னு வச்சுட்டா 94. அப்போ இங்கே 43 தொகுதி அப்படின்னா அங்கே 94 அப்படின்ற மாதிரி அந்த ரேஷியோ மெயின்டைன் ஆகணும் அப்படின்றது எல்லாம் அந்த ரேஷியோ தான் மெயின்டைன் ஆகும். தவிர மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு அங்கே வந்து 16 தொகுதியும் இங்கே 8 தொகுதியும் குறைக்கிறதுலாம் சரியில்லைன்னு. இதில் அமித்ஷா வந்து அப்படிலாம் நடக்காது, நாங்கள் அந்த எண்ணத்திலே இல்லை அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும் கிட்டத்தட்ட அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதை மீறி தான் இவங்க தேவையில்லாமல் பண்ணுறாங்க, அப்படிப்பட்ட எண்ணமே இல்லை, அப்படிப்பட்ட முடிவுக்கும் வரலை அப்படின்றாங்க. இதில் சென்சஸ் எடுக்கணும். ஏன்னா 2021 கொரோனா எடுக்கலை, அதை அப்படியே தள்ளிக்கிட்டே போய் 26 வரைக்கும் வந்துருச்சு. இப்போ 26க்கு மேலே எடுத்து ஆகணும். அப்போ சென்சஸ் எடுத்துட்டு அதில் முடிவு பண்ணி அதில் அதுக்கான இது கருத்து கேட்பு மற்ற விஷயங்கள்லாம் வந்து மறுசீரமைப்பு அது எப்படி கொண்டு போகிறது இப்படிலாம் இருக்குது ப்ராசஸ். ஆனாலும் இந்த நேரத்தில் இதை விழித்து கொண்டால் நல்லது அப்படின்ற அடிப்படையில் தமிழக அரசு ஒரு முன்முயற்சி எடுத்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இதனுடைய இன்னொரு பகுதியாக தென் மாநில முதல்வர்களுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு ப்ளஸ் ஒரு ஒருங்கிணைப்பு குழு, தென் மாநில எம்பிக்கள் கொண்ட ஒரு கூட்டுக்குழு அமைக்கணும் அப்படின்ற மாதிரியும் சில இது கொண்டு போயிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இது மாதிரி பண்ணுறது மூலியமாக இந்த மாதிரி எனக்கு என்னென்னு பண்ணுறதை நம்ம ஒரு தடுத்து நிறுத்த முடியும். இல்லை வரும் முன்னாடி நம்ம எனக்கு என்னென்னு இருந்துட்டோம்னா நாளைக்கு அது பெரிய சிக்கலில் போய் முடியும். இது உரிமை சார்ந்த விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாளைக்கு ஒரு சட்டம், இன்றைக்கி பல சட்டங்கள் பாஜகவால் கொண்டு வந்து நிறைவேற்ற முடியாத காரணம் பெரும்பான்மை இல்லை.
ம்.
பாஜகவுக்கு ஏன் பெரும்பான்மை இல்லைன்னா, தென் மாநிலங்களில் பெரும்பாலும் பாஜக புறக்கணிக்கப்படுகிறது.
ம்.
இந்தி பேசும் மாநிலங்களில் பாஜக தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வருது. இப்போ ஊபிலெல்லாம் அடி வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இருந்தாலும் அந்த ரேஷியோ வந்து அவங்களுக்கு அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ம்.
இதுலேயும் இந்த எண்ணிக்கையும் கூடிடுச்சுன்னா உங்களுக்கு மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு வந்துடும்.
ம்.
தென் மாநிலங்கள் வந்தாலும் பரவாயில்ல, இப்போவே அப்படி தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் வந்தாலும் பரவாயில்ல, வராட்டிலும் பரவாயில்லன்ட்டு எனக்கு என்னன்னு போயிடுவாங்க.
ம்.
அதனால் இந்த நிலை, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை, நம் நாடு கூட்டாட்சி நாடு, அந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் மாநிலங்களுக்கு சம உரிமை அப்படிலாம் அந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குன்னா அதை கரெக்டாக பண்ணணும்னா இந்த மறுசீரமைப்புலையும் நீங்கள் வந்துட்டு பழைய பாணியில் நான் அப்படி தான் பண்ணுவேன்றது இல்லாமல் ஒரு புதிய சிந்தனையாக மறுசீரமைப்பை இப்படி செய்யலாம், இல்லை இதே நிலை தொடரட்டும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கொண்டு வந்து சட்ட திருத்தம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும்.
ம். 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 ம்.
அதற்கான முன்முயற்சி தான் இது. முதல் முயற்சியாக இதை நான் பார்க்குறேன்.
புரியுது. அமித்ஷாவும் விளக்கம் கொடுத்திருக்காரு, அண்ணாமலையும் விளக்கம் கொடுத்திருக்காரு. இருந்தும் இது அரசியலாக்க காரணம் என்ன? இதே போலதான் மும்மொழி கொள்கையும் இவங்க அரசியலாக்குனாங்க. அரசியலாக்கி 26 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா நகர்த்துறாங்கன்னு சொல்றாங்க.
மும்மொழி கொள்கையில் இவங்க அரசியலாக்குனாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
இப்போ இந்த விவகாரத்தில் அமித்ஷா கொடுத்துருக்காரு.
ம்.
அதே நேரத்தில் இந்த விவகாரம் இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுக்கணும், பல விஷயங்கள் இருக்குது, ஏன் பண்ணுறீங்க அப்படின்றது மாதிரி வருது.
ம்.
இதையும் வந்து கிட்டத்தட்ட அரசியலாகத்தான் திமுக பார்க்குது. ஏன் பார்க்குதுன்னா தேர்தல் நெருங்குது, அதனால் உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னா அது ஒரு லாபம்.
ம். ம். ம்.
இன்னொன்று இயல்பாகவே தமிழ்நாடுனா பாஜக எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்புனா அதை வாக்குகளாக தக்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அதனாலையும் ஆனாலும் இந்த விவகாரத்தில் மற்ற கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று, இது ஒரு உரிமை சார்ந்த விஷயம், அதனால் நம்ம கலந்துட்டு கருத்தை சொல்லுவோம்.
ம். சரி.
ரெண்டு, இந்த வடிவேல் படத்தில் வருமே, கடவுளை காட்டுறேன்னு கூட்டு போய் 100 ரூபா வசூல் பண்ணிட்டு கடவுளை காட்டுறேன்னுவாப்புல.
ம்.
அப்புறம் ஒரு மலை உச்சியில் கூட்டு போய் கடவுள் தெரிகிறாரான்னுவாப்புல.
ம்.
தெரியலன்னுவான், பாவம் பண்ணிட்டாடா அவன் பொண்டாட்டி பத்தினி இல்லைடா, யார் பொண்டாட்டிலாம் பத்தினி இல்லையா அவங்க கடவுள் தெரியாது.
ம்.
அப்போது ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், கடவுள் தெரிகிறாரு தெரிகிறாருன்னுவார். பக்கத்தில் இருக்கவன் கேட்பான், ஏ என்ன ஒன்றுமே தெரியல, ஏன் அப்படி சொல்கிறாரு, ஏன் 100 ரூபாக்காக என் பொண்டாட்டி விட்டு கொடுக்க சொல்கிறாரு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு இந்த மாதிரி மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போ அதிமுக தனிச்சு நிற்கிது, நாங்கள் போகல அப்படின்னா பிஜேபி பி டீமு, பிஜேபி இது அப்படின்னு மாநில உரிமை பார்த்தீர்களா, நாங்கள் தான் மாநில உரிமையே காக்கிறதுக்கு அவதாரம் எடுத்து வந்தவர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்களா அயோக்கியத்தனம் பண்ணுறாங்கன்னு கொண்டு போயிடுவாங்க.
ம். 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 ம்.
அதனால் சரி போய் தொலைலாம் போ அப்படின்ற மாதிரி மீதி நடக்குது.
ம்.
அதனால் ரெண்டு விஷயமும் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. மும்மொழி கொள்கை அது பல இதில் பேசிட்டோம்.
ம்.
அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் 57 லட்சம் பேர் படிக்கிறான், அவனுக்கு 3 மொழி.
ம்.
இவங்க இப்போ இந்த சண்டை போடுறானே, அவனை பார், இவனை பார், அப்துல் கலாமை பார், அவர் நம்ம அவர் மயில்சாமி அண்ணாதுரையை பார், அவரை பாருன்னு சொல்கிறவன் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் 3 மொழி படிக்குது.
ம்.
பாரு பாரு நம்மளை சொல்கிறான் பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் 2 மொழி படிக்குது.
ம்.
மூணாவது மொழினா ஐயோ பசங்களை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க, அவங்க பாவம்ன்ற. அப்போ உன் வீட்டு பிள்ளைங்களை ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் டார்ச்சர் பண்ணலையா?
ம்.
அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறீங்க, ஐயோ ஹிந்தி வந்துடுவாங்க தமிழ் அழிஞ்சிரும்ன்ற. அப்போ 57 லட்சம் பேர் படிக்கும்போது ஹிந்தி வரலையா, தமிழ் அழிஞ்சலையா?
ம்.
சரி, நீங்கள் தமிழ் அழியுது தமிழ் அழியுதுன்றீங்களே, தமிழ் என்ன வாழ வைக்கிறீங்க? ஒரு அரசாணையில் கூட தமிழை உங்களால் 50 ஆண்டு கால திராவிட கட்சிகள் 2 பேரும் மாறி மாறி ஆண்டோம்.
ம்.
இங்கே என்ன தமிழ் இருக்குது? ஒரு அரசாணையில் தமிழ் இருக்கா? ஒரு அரசு அறிவிப்பில் தமிழ் இருக்கா? ஒரு ஏதாவது ஒரு வெளியீடுல தமிழ் இருக்கா? இல்லை ஒரு டெண்டர் நோட்டீஸில் தமிழ் இருக்கா? எதில் தமிழ் இருக்குது? வழக்காடு மொழியில் தமிழ் இருக்கா? வழக்காடு மொழி தமிழ் கொண்டு வருவோம், கொண்டு வந்தீங்களா?
ம்.
பயிற்று மொழி தமிழ்னு அதுக்கான இதுக்கு எதிர்த்து வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது.
ம்.
இந்த செந்தில் பாலாஜி மேட்டர்லேருந்து எல்லா மேட்டருக்கும் போயிட்டு 50 லட்ச ரூபா அதெல்லாம் கொடுத்து முகுல் ரோத்தகிலேருந்து எல்லாரையும் வழக்கு ஆதாட வைக்கிறீங்க.
ம்.
ஒரு கமிஷனருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்துக்கு போட்டாலே அங்கே முகுல் ரோத்தகி வச்சு வாதாடுறீங்க.
ம்.
ஆனால் இந்த பயிற்று மொழி தமிழ்ன்ற விஷயத்தில் இன்னை வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது சம்மந்தமாக ஏன் வச்சு வாதாடி ஏன் கொண்டு வரக்கூடாது?
ம்.
ஏன் நல்லா வழக்கறிஞர் போடக்கூடாது? ஏன் அதில் அக்கறை இல்லை?
ம்.
அப்போ என்ன தமிழ் மேலே உங்கள் அக்கறை என்ன? நான் எல்லாத்துக்கும் மேலே தனியார் பள்ளிகளில் தமிழ் இருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்கல்ல? இவங்க வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, தனியார் மொழியில் தமிழ் இருக்குதான்னு அண்ணாமலைக்கு, உன் ஸ்டேட்டு நீ தான் மெட்ரிக் ஸ்கூல்லேருந்து கேந்திரிய வித்யாலயா விட்டுருங்க, அது மத்திய அரசு இதுன்னு நீங்கள் கதை சொல்லுவீங்க.
ம்.
மெட்ரிக்கில் தமிழ் இருக்குதா? தமிழ் பேச அனுமதி உண்டா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன தமிழை வாழ வைக்கிறீங்க?
தமிழ் பேசினா ஃபைன் போடுற மெட்ரிக்கும் இருக்கு.
ஃபைன் போகிறதெல்லாம் இருக்குது.
ம்.
3 மொழி இருக்குது, மெட்ரிக்லேயே 3 மொழி இருக்குது.
ம்.
ரெண்டாவது ஆப்ஷனல் லாங்குவேஜ் கூட இல்லாத அளவுக்கு தமிழை வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சுருக்கீங்க.
ம்.
மூணாவது தமிழ் மொழி கட்டாயன்றதை கொண்டு வந்திருக்கீங்களா எங்கேயாவது?
ம்.
அப்போ எதுவுமே இல்லாமல் எப்படி தமிழை வாழ வைப்பீங்க?
ம்.
இன்றைக்கும் நான் சவால் விட்றேன், ரோட்டில் போய் ஒரு 5 இளைஞர்களை கூப்பிட்டு தமிழில் ஒரு 4 வாக்கியம் எழுத சொல்லுங்கள்,
ம்.
எழுத வராது.
ம்.
ட்விட்டர் போங்க, தங்கிலீஷ் அம்மா நீ என் தெய்வம் அப்படின்னு எழுதுனா AMMA NEEAN தெய்வம் THAIVEEAM போட்டு தெய்வம் அதானே.
ம். ம்.
திட்டுறது கூட இப்போ நான் தான் ட்வீட் போட்டால் வந்து பச்சை பச்சா டேய் உனக்கு என்னடா தெரியும் தமிழ் அழிஞ்சு போகும்டா அப்படின்றத DAI UNA KKU ANNA உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு இங்கிலீஷில் நாய் உனக்கு தமிழை எழுத தெரில, அப்புறம் தமிழ் அழியும்டா அழியாது அப்படின்னு நீ வந்து பேசுகிற.
ம்.
இதுதான் நிலைமை.
ம்.
நீ
புரியுது. அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்றப்ப அதுல ஒரு பெரிய அரசியல் இருக்கிறதா தெரியுது. அதுல வந்து மக்கள் நலன் சார்ந்த அரசியல் தான் இருக்கா, இல்ல மற்ற கட்சிகளை ஈர்க்கிறதுக்காக இதை செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரெண்டு விஷயம் நான் தான் சொல்லிட்டேன். ஒன்று தேர்தல் அரசியல்,
கூட்டணிக்காக மற்ற கட்சிகளை இழுக்க போறாங்க திமுக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இவங்க கூட்டணிக்கு இருக்கிற கட்சியை காப்பாற்றிட்டா போதுங்க. நீ இப்போ அவங்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது, பெரிய சுமையாக இருக்குது.
ம். ம்.
இவனெல்லாம் வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கணுமா?
ம்.
நம்ம 200 சீட்டில் நிற்கலான்னு பார்க்குறோம், இவனுங்க வேற தொங்கு சதையாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? அப்படி தான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் வேறு 25 கொடுக்கணும், இவனுங்க வேறு 6 6 6 வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
இப்போ விசிகா வந்து டபுள் டிஜிட்ல கேட்போம்னு சொல்லியிருக்காங்க.
கொடுப்பாங்க, ரொம்ப அழகாக கொடுப்பாங்க. விசிகா இன்னொரு திமுக, அவ்வளோதானே.
ம்.
அது எப்போவாவது நாளைக்கு பாருங்கள், நேற்று பேசிட்டாரா, நாளைக்கு பாருங்கள், இவங்கெல்லாம் கும்பலாக போய் முதல்வரை சந்தித்து அந்த சாஃப்ட் பண்ணுற வேலையை பண்ணுவாங்க.
ம்.
இன்றைக்கும் வன்னி அரசுலேருந்து ஆளூர் சானவாசிலேருந்து திமுக ஸ்போக்ஸ் பர்சனாக தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
அதனால் என்னைக்காவது லைட்டாக
இல்லை, அந்த நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்க கூட்டணியில விரிசல் இல்லை, நாங்க கருத்து இணைஞ்ச கூட்டணி, கருத்து மோதல்கள் இருக்குமே தவிர விரிசல் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல.
எங்கே கொடுக்குறாங்க?
ம்.
நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? வேங்கை வயல் இதுவரை என்ன செய்திருக்கீங்க? என்ன சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணீங்க?
ம்.
ஆணவ கொலை நடக்கிறது என்ன பண்ணீங்க?
ம்.
தொடர்ச்சியாக பெண்கள் அப்படி ஏதாவது நெருக்கடி கொடுக்குறாங்க?
ம்.
விலைவாசி ஏறிட்டே போகுது, என்ன பண்ணுறீங்க? ஆண்டுக்கு 1 லட்சம் பேரை வேலை வாய்ப்பு எடுக்கிறேன்னு நீங்கள் ஒன்று கூட எடுக்கலை.
ம்.
பட்டியலின மாணவர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து லேப்டாப் தரேன் நீங்கள் தரவே இல்லை, என்ன பண்ணுறீங்க?
ம்.
சைக்கிள் தரேன் நீங்களே, எங்கே கொடுத்தீங்களா? இந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்குறாங்க. எப்போவாவது இவங்க இது ஒரு 6 சீட் நிற்கலாம், 8 சீட் நிற்கலான்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறது மறுபடியும் மறுநாள் அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிறது. அதனால் இவங்க எதுக்குமே இவங்களாம் வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து இவங்க இது வந்து அவங்க கூடயே ஒட்டிக்கணும்.
ம்.
சில ஆதாயங்கள் இருக்குது, ஆளுங்கட்சி இல்லை, பல ஆதாயங்கள் இருக்குது.
ம்.
அதனால் அப்படியே ஓட்டுறாங்க. இந்த எலெக்ஷன் நெருக்கத்தில் அவங்க அவங்க வேலையை காமிப்பாங்க. இவ்வளோ வருஷம் அனுபவிச்சல்ல, 6 சீட்டு தான் அப்படின்னு, இல்லைங்க பார்த்து கூட்டி போட்டு கொடுங்க அப்படி இப்படின்னு இதாகும்.
ம்.
ஏன்னா திமுகவுக்கு இப்போ இன்னும் நெருக்கடி.
ம்.
என்ன நெருக்கடினா, 200 சீட்டு நின்னா தான் குறைஞ்சது ஓரளவு ஜெயிக்க முடியும் அப்படின்னு.
ம்.
அப்போ 200 நிற்கணும்னா 34 தொகுதியில் இவங்களை நிறுத்த முடியாது.
ம்.
அப்போ ஏற்கனவே இவங்களுக்கு எவ்வளோ ஆளாளுக்கு 25 6 6 4 6 24 25 49, ஒரு 50 சீட்டுக்கிட்ட வெளியே போயிடுச்சு.
ம்.
178 சீட்டு நம்ம நின்னாங்க. அப்போது இந்த தடவை இவங்க எல்லாருக்குமே பெரிய ஆசை இருக்குது.
ம்.
காங்கிரஸுக்கு 65 சீட்டு கேட்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
குறைஞ்சது 50 சீட்டாக கேட்கலாமே.
65 சீட்டு கேட்பாங்களா?
ஆமாம், நின்றுருக்காங்களா ஒரு காலத்தில் 63 சீட்டு நின்றுருக்காங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்குது. ஏன் இருக்கக்கூடாதா?
ம்.
காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் எல்லாம் வெளியில் போயிட்டோம், அப்படியே போய் ஏடிஎம்களை சேர்ந்துக்கிட்டோம்.
ம். ம்.
நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா?
ம்.
ஜெயிக்க முடியாதுல்ல.
அப்போ நீங்கள் ஆட்சி நடத்துறதுக்கு இவங்க தேவை, சீட்டு மட்டும் கூட்டி தர மாட்டீங்கன்னா அதனால் அந்த இதெல்லாம் கொஞ்சம் வரும்.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் ரொம்ப இது மாறுங்க. இப்போ பார்க்குறதுக்கு எல்லாமே அப்படி தெரியும்.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் பாருங்கள்.
ம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இவ்வளோ நாளாக பாஜகவோட கூட்டணி இல்லைன்ற ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்தவர் நேற்று வந்து திமுக மட்டும்தான் எங்கள் எதிரி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது வந்து கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக நம்ம பார்க்கலாமா?
அவருக்கும் சில நெருக்கடிகள்லாம் இருக்குது.
ம்.
தவெக வரும்னு எதிர்பார்த்தாங்க.
சரி.
அவங்க வந்து உலக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க தவெக.
ம்.
இப்போ ஒருத்தர் கூட புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் பேசினார் பாருங்க.
ம்.
அதாவது இப்போ நான் சொன்னேனே, இந்திரா காந்தி 25 வருஷம், வாஜ்பாய் 25 வருஷம் இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக தள்ளி தள்ளி போட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ 26ல் முடியுது.
ம்.
இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக பாஜக அரசு வட மாநிலங்களுக்கு ஆதரவாக முடிவெடுக்கக்கூடாதுன்றதுக்காக அனைத்து கட்சி கூட்டம். இந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். இதை நான் இப்போ நான் சொன்னேனே, சொல்கிறதுக்கு உட்காந்து பேப்பரில் கோட்டை கோட்டை எழுத்துல எழுதி அதையும் தப்பு தப்பாக ஒரு மாதிரி படிக்கிறதுக்கு ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தகுதி இருக்கான்னு நான் கேட்க மாட்டேன்.
ம்.
நீங்கள் வந்து உட்காடுறீங்க, என்ன ஆங்கரா நீ, உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்.
ம்.
நான் வந்து உக்காந்துட்டு பெஞ்சு தேய்ச்சிட்டு போயிட்டு எதுவுமே இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த கேள்வி வரும்.
ம்.
ஒரு கட்சியுடைய மன்றத்துடைய தலைவராக இருந்தீங்க, அங்கங்கே போவீங்க, சேரை தூக்கி வைப்பீங்க, மைக்கை தூக்கிவீங்க, ஏதாவது கொடுப்பீங்க, ஓகே.
ம்.
கட்சி ஆக அது கன்வெர்ட் ஆகும்பொழுது நீங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர்னு ஒரு பெரிய பொறுப்பு. எந்த கட்சி? அடுத்த வருஷம் முதலமைச்சராக ஆட்சியில் உட்கார்ற கட்சி.
ம்.
அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் நீ எப்படி இருக்கணும்?
ம்.
ஒரு பத்திரிக்கை அந்த மனோகரா படத்தில் செயினை கட்டிக்கிட்டு சிவாஜி கணேசன் நடந்து இழுத்துக்கிட்டே நடந்து பேசுவார், பார்த்துருக்கீங்களா?
ம்.
பார்க்கலன்னா யூடியூப்பில் போட்டு பாருங்கள்.
ம்.
அழைத்து உன்னை எதற்காக அழைத்து வர சொன்னேன் தெரியுமா அப்படின்னு திருத்தி கொள்ளுங்கள் தந்தையே, இழுத்து வந்திருக்கிறீர்கள் அப்படி இப்படின்னு வாப்பில். அப்போ அப்படியே நடந்து வருவார், செயினை பிடிச்சி.
ம்.
இது வடிவேல் கூட ஒரு படத்தில் செயினை இழுத்துக்கிட்டு நடந்து வருவாப்புல.
ம்.
அந்த மாதிரி மைக்கை போட்டுனுக்கிறாங்க, இவர் மைக்கை தள்ளிக்கினே நடந்து போகிறார் இழுத்துக்கிட்டு. என்னையா கூத்தெல்லாம் நடக்குது. அதனால் அந்த கட்சி வந்து உலக அளவில் சிந்திக்கிறதுனால அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு முடிவெடுத்தோம்னா அதோடைய விளைவு இவர் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு.
ம்.
இவருக்கு கட்சிக்குள்ள நெருக்கடி. நீ என்ன சொல்கிற, இவ்வளோ நாள் நீ சொன்னது கேட்டோம்ல, இப்போ நாங்கள் சொல்கிறது கேளு, பாஜகவோட பேசுவோம் நம்ம, இல்லாட்டி கட்சி இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு பக்கம் நெருக்கடி.
ம்.
அதனால் கொஞ்சம் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்கார். ஆனால் அதுக்காக எடப்பாடியை வந்து குறைச்சலா மதிப்பு போட்ட முடியாது. அப்படியே மூவ் பண்ணி அதிமுக திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிங்களை கபலீகரம் பண்ணாலும் பண்ணலாம், தவெக கூடயே கூட்டணி வைக்கலாம்.
ம். ம்.
சரி, அது வரைக்கும் நீங்கள் தேவையில்லாமல் எதாவது கேட்டுனே இருப்பீங்க, அதுக்காக ஒரு முற்றுப்புள்ளி,
இல்ல அதான் 6 மாசம் வந்து பொறுத்துருங்க, அதுக்கான நேரம் வரும் பேசுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான். 6 மாதம் பொறுத்து இருந்தால் தெரிய போகுது. முற்றுப்புள்ளி ஆயிடுச்சா இப்போ?
ம்.
இல்லாட்டி இதுக்கு பின்னாடி, இப்போ இதுக்கு பின்னாடி தூக்கிட்டு வருவாங்க பாஜகவுடன் கூட்டணியா, எடப்பாடி சூசகம் அப்படின்னு போட்டு.
ம். ம்.
நீ நைட்லாம் தான் நடக்கும் விவாதம். இந்த லகட பாண்டிகள்லாம் உட்காந்துக்கின்னு, ஏன்னா இவங்களுக்கு மக்கள் பிரச்சனைலாம் கணக்கு இல்லைல்ல, அதனால் இது இல்லாட்டி தொகுதி மறுசீரமைப்பு அரசியலா ஆதாயமா அப்படின்னு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கிடப்பாங்க, அவ்வளோதான்.
ம். ம். இல்ல அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர் சொன்ன கருத்து குறித்து இன்று மாலை நான் வந்து செய்தியாளர் சந்திப்புல தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ கூட்டணிக்கு அவங்களும் கிட்டத்தட்ட தயாரா இருக்காங்க அப்படின்ற.
அண்ணாமலையே ஒரு தட்டு தட்டி உட்கார வச்சுருக்காங்க, கொஞ்சம் அமுக்கி வாசின்னு.
ம்.
அவரும் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாரு. அதனால் இந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் தானே, அப்படியே ஓர பார்வை அந்த நாயகி பார்க்க, இவர் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே பார்க்க, அப்புறம் அது கொஞ்சம் அப்படி சிரிக்க, இவர் கொஞ்சம் இப்படி தானே காதல் மலரும்.
ம். ம். ம்.
அதனால் அதெல்லாம் நடக்கும்.
ம். பாமக, பாஜக, அதிமுக எல்லாம் இணைஞ்சா ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கலாம் 26ல.
வலுவான கூட்டணியாக இருக்கும்.
ம்.
பாமக, பாஜக, அதிமுக, தேமுதிக, வேறு ஏதாவது கட்சி என்ன இவங்க டிடிவி போனதோட டிடிவி இல்லை, டிடிவி இவங்களாம் இருந்தாங்கன்னா அது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா மீதி கதையை நம்ம அண்ணன் விஜய் பார்த்துக்குவாப்புல, ஓட்டை பிரிக்கிற வேலைலாம் அவர் பார்த்துக்குவார்.
ம். ம்.
திமுகவில் இருக்கிற பிரசாந்த் கிஷோரே சொல்கிறாரு, திமுகவில் இருக்கும் ஆதரவு வாக்குகளே விஜய் பிரிச்சுக்குவார்னு. அது பிரித்தால திமுக பாதி பலகினும்.
ம். சரி.
ரெண்டாவது இவங்க செய்த நல்லாட்சி மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் சேர்ந்து வாக்காக மாறும் பொழுது
ம்.
ஈஸியாக இவங்களுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்.
ம். ம்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சாக பேசுவார் அண்ணாமலையும் மற்றவங்களும், வேறு மாதிரி போகும்.
ம்.
அதனால் அது ஒரு நல்ல ஒரு போட்டியாக இருக்கும்.
ம். தேமுதிக வந்து ஒரு லாயல் பார்ட்னரா வந்து அதிமுகவுக்கு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இந்த லோக்சபா இது எம்பி வந்து தரல அப்படின்ற மாதிரி, ராஜ்யசபா எம்பி வந்து தரலன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ராஜ்யசபா
ஒரு லாயல் பார்ட்னருக்கு துரோகம் பண்றதா எடுத்துக்கலாமா இது?
நீங்கள் ராஜ்யசபா எம்பி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ரெண்டு கட்சிகளுடைய தேர்தல் உடன்படிக்கையில் வருதுன்னா அக்ரிமெண்ட் போடுவாங்க.
ம். ம்.
இத்தனை சீட்டு வர்ற ராஜ்யசபா எம்பியில் உங்களுக்கு ஒரு சீட்டு அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸாக வெளியிடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எதாவது போட்டாங்களா?
பார்த்துட்டு எடப்பாடி பார்த்துட்டு வந்த உடனே சொன்னாங்க, எங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட் ஒன்று தரேன்னு சொல்லியிருந்தாரு.
ஏங்க அந்த நேரத்துக்கு சொல்லுவாங்க.
ம். இல்லை அந்த நேரத்தில் இதை மறுத்திருக்கலாமே.
நான் ஏங்க இப்போ எடப்பாடி நான் எங்கே சொன்னேன்னு தான் மறுத்துட்டாரு. நான் எப்போ சொன்னேங்க?
ம். இல்லை அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மறுத்திருக்கலாமே.
அதெல்லாம் ஏங்க அதாங்க ராஜதந்திரம்.
ம்.
அதாவது ஒரு சீட்டு ஒரு சீட்டு என்ன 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 சரி பார்க்கலாம் அப்படி இப்படின்னு இருப்பாப்புல.
ம்.
அது ஏன் உங்க 4 எம்எல்ஏ ஒரு இது கூட இல்லை. உங்களுக்கு பிரபாகரன் கிட்டத்தட்ட ஜெயிச்சிருப்பாப்புல மிஸ் ஆனா, அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குது அதிமுக.
ம். ம். ம்.
அதனால் ராஜ்யசபாலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒப்பந்தம் போடுவாங்க.
ம்.
ஒப்பந்தம் போட்டு ப்ரெஸ் லிஸ்ட் நீங்கள் பாமக போனதோட போட்டாங்க ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
இத்தனை எம்எல்ஏ ராஜ்யசபா சீட். அதே மாதிரி ராம்தாஸ் இவருக்கு அன்புமணி ராம்தாஸ் கொடுத்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இங்கே ஒப்பந்தம் போடுவாங்க.
ம். எடப்பாடியும் அதான் சொல்றாரு, தேர்தல் அறிக்கையில நாங்க அதை கொடுக்கலன்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதனால ஒப்பந்தம் இல்லாத பட்சத்தில் இந்த அம்மாவாக முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதனால தான் அவங்க வந்து பதில் சொல்ல முடியல.
ம்.
இன்னொன்று எப்படி லாக் பண்ணுறாங்கன்னா, எப்படியும் என்டிஏ ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் எங்கே போவீங்க?
ம்.
பொண்ணை போய்க்குங்க.
ம்.
அதனால் அவங்களும் போக முடியாது.
ம்.
சரி பார்ப்போம், எம்எல்ஏல கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாம், ஸ்வீட் பாக்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் அப்படின்ற மூடுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.